மலேசியர்கள் எதிர்நோக்கும் இணைய அச்சுறுத்தல்களை கையாள்வதற்கான ஒரு முன்னெடுப்பாக இவ்வாண்டு ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கி நாட்டின் சமூக ஊடகங்களுக்கான உரிமம் பெறும் கொள்கை அமலாக்கம் கண்டுள்ளது. பாதுகாப்பான இலக்கவியல் சூழலை இக்கொள்கை உருவாக்குவதோடு சிறார் பாலியல் துன்புறுத்தல் அம்சங்கள் CSAM போன்று தீங்கு விளைவிக்கும் உள்ளடக்கத்திற்கு சமூக ஊடக தளங்கள் பொறுப்பேற்பதை நோக்கமாக கொண்டுள்ளதாக கூறுகிறார் வழக்கறிஞர் திருவரசு கே முத்துசாமி. அரசாங்கத்தின் இந்த உத்தரவுக்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் வீசாட், டிக்டாக், எக்ஸ் போன்ற செயலிகளை நிர்வகிக்கும் நிறுவனங்கள் அந்த உரிமத்தை பெற்றுள்ளன. டெலிகிராம் செயலிக்கு உரிமம் வழங்கும் செயல்முறை இறுதிக்கட்டத்தில் இருக்கும் நிலையில் அது விரைவில் முழுமை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக திரு வரசு கே முத்துசாமி கூறினார்.
80 லட்சம் இருக்கிற யூசர்ஸ் உள்ள பிளாட்ஃபார்ம் வந்து இந்த லைசன்ஸை வந்து அப்ளை பண்ணணும். ஓகே, ஏன் இது வந்து இந்த சட்டத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்கன்னா, சேஃப்டி, யூசர்ஸோட சேஃப்டிக்கு, அவங்களோட பாதுகாப்புக்கு. ஏன்னா நிறைய சட்டவிரோதமான விஷயம் வந்து ஆன்லைன்ல, சமூக வலைத்தளத்தில், மெசேஜிங் சர்வீஸில் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் நிறைய விரோதமான, சமூக விரோதமான விஷயம் நடக்குது, நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணி ரெகுலேட் பண்ணுறதுக்கு தான் இந்த சட்டத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க.
சமூக ஊடகங்களின் பயன்பாடு மற்றும் அதற்கான கட்டுப்பாடுகளை வலியுறுத்தியே இந்த உரிமத்தின் கீழ் அரசாங்கம் வழிகாட்டியை வெளியிட்டுள்ளது. எனவே இந்த உரிமத்தை பெற்றுக்கொண்ட சமூக ஊடக நிறுவனங்கள் அல்லது நடத்துனர்கள் அவ்வழிகாட்டியை முழுமையாக பின்பற்ற வேண்டும். இல்லையேல் பயனர்களின் பாதுகாப்பிற்கு அது மிகுந்த அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என்று திருவரசு நினைவுறுத்தினார்.
நிறைய சட்டவிரோதமான விஷயம் நடக்குது, like cyber bullying, scam, online sexual child grooming. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியும். என்னது, சைபர் புல்லிங் வந்து ஒரு நம்மளோட சமுதாயத்தில் நிறையா இப்போதைக்கு நடந்திருக்கு. அதாவது சமீபத்தில் நம் சகோதரி ஏஷா காலமானாங்க. ஏன்னா சைபர் புல்லிங்னால. ஸோ அதுக்குள்ள சட்ட திட்டம் வந்து அரசாங்கத்துக்கு இருந்தாதான் அவங்க வந்து இந்த விஷயம், இந்த சமூக விரோத உள்ள விஷயத்தை எல்லாமே குறைக்க முடியும்.
அதே வேளையில் அரசாங்கம் அமல்படுத்தியிருக்கும் இக்கொள்கையை பின்பற்றாது சமூக ஊடக தளத்திற்கு உரிமை பெறாத அதன் நிறுவனங்கள் மீது 1998ஆம் ஆண்டு தொடர்பு மற்றும் பல்லூடக சட்டத்தின் கீழ் MCMC உரிய நடவடிக்கை எடுக்கும் என்று அவர் விவரித்தார்.
ஒரு கிரிமினல் கேஸ் எடுத்து அந்த கிரிமினல் கேஸில் பனிஷ்மெண்ட் என்னன்னா செக்ஷன் 242 மல்டிமீடியா ஆக்ட், இதுக்கு முன்னாடி இருந்ததை அமெண்ட் பண்ணி அந்த பனிஷ்மெண்ட் வந்து ஏற்றிருக்காங்க. ஒரு பினால்ட்டி அவங்க வந்து கட்டணும். அந்த பினால்ட்டி வந்து எவ்வளோனா அப் டு 1 மில்லியன்.
அப்படி அப் டு 1 மில்லியன் இல்லைன்னா மட்டும் இல்லை, up to 1 million and imprisonment for 5 years.
அதேவேளையில் உரிமம் பெற்ற சமூக வலைதள நிறுவனங்கள் அதற்கான வழிகாட்டியை முறையாக பின்பற்ற தவறினால் தகவல் பல்லூடக சட்டம் செக்ஷன் 53இன் கீழ் 10 லட்சம் ரிங்கிட்டிற்கும் மேலான அபராதம் அல்லது 10 ஆண்டு கால சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதனிடையே வதந்திகளையும் ஆருடங்களையும் வெளியிடுவதை விடுத்து மோசடிகளை அடையாளம் காண்பது பற்றிய தகவல்களை பரப்புவதற்கான கருவியாக அனைத்து ஊடகங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று இன்றைய சட்டம் தெளிவோம் அங்கம் வாயிலாக சமூக வலைதளத்தை பயன்படுத்துபவர்களை திருவரசு கேட்டுக் கொண்டார்.